Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போது கோயம்புத்தூரில் வீரியம்பாளையம்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிற ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு காலையில் ஏகாதசி இல்லைங்களா, சொர்க்கவாசல் திறப்பு வச்சுருக்காங்க. இந்த வருஷம்தான் இந்த கோயிலில் புதுசாக சொர்க்கவாசல் கட்டி அவங்க திறப்பு விழா வச்சுருக்காங்க. முதல் வருஷம். நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க, வாங்க எங்கள் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி. அதனாலேயே இப்போ வந்திருக்கோம். இப்போ உள்ள வேலைகள் நடந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக முன்னாடி உள்ள எல்லாமே நாளைக்கு காலையிலுக்கான ப்ரிப்ரேஷன் வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. சாயந்தர பூஜைக்கான ப்ரிப்ரேஷன்ஸும் செஞ்சிட்ருக்காங்க. பாசுரம் எல்லாம் பாடி சூப்பராக நடந்துட்டுருக்கு. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மாலைகள் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது எல்லா மாலைகளுமே. இது வந்து பூ மார்க்கெட்டில் ஆர்டர் கொடுத்து கோயிலுக்காக வாங்கியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது எல்லாமே உள்ளே இருக்கிற மூலவருக்காகவும், வெளியே வந்து உற்சவர் நாளைக்கு சொர்க்கவாசல் திறப்பில் உள்ளே போக போகிற உற்சவருக்காகவும் இத்தனை மாலைகளும். இது முழுக்க இந்த பூக்கள் முழுக்க கவர்ஸில் இருக்கிறது எல்லாமே மாலைகள் தான். இது எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க சாமிக்காக. இதெல்லாமே வந்து பூ மார்க்கெட்டில் ஆர்டர் கொடுத்து வாங்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கே பாருங்கள், கடவுளுக்கு எவ்வளோ மாலைகள் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அட்டாசமாக அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இதை விட இன்னும் சூப்பராக நாளைக்கு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்குன்னா காலையில் இன்னொரு 5-6 மணி நேரம் தான் இருக்குது. அதுக்குள்ளே எல்லாமே பண்ண போகிறாங்க. வெளியே போய் பார்த்தோம் அப்படின்னா உள்ள வெளியே ஃபுல்லாக பெண்கள் நாளைக்கு வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தின்னூறு பேக்கெட்ஸும் குங்குமம் பேக்கெட்ஸும் போட்டுட்ருக்காங்க. அப்படியே வெளியிருந்த உற்சவ மூர்த்திக்கு poojai பண்ணிட்டு இருந்தாங்க. பூஜையில் போய் நானும் கலந்துட்டு அவங்க கொடுத்த பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு அங்கிருந்த அவங்க கூடையெல்லாம் பேசிட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி வெளியே போகலாம் அப்படின்னு நினச்சப்போ, இல்லை எல்லாரும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, நீங்களும் போய் கோலம் எல்லாம் போடுங்க. அந்த பக்கம் நம்ம இங்கே உள்ளே இருந்து இந்த கதவு பார்த்தோம் இல்லைங்களா, அங்கே நாளைக்கு வெளியே வர்ற இடத்துல கோலம் போட்டுட்ருக்காங்க, போய் பாருங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் போனேன். அப்புறம் போய் பார்த்தா எல்லாம் நீங்கள் என்ன பார்க்க மட்டும் வந்தீங்களா, நீங்களும் போடுங்கன்னு சொன்னாங்க.
சரி போட்டலாம், நம்ம கைவண்ணத்தையும் காட்டிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே உட்காந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கதவு பாருங்கள், இந்த கதவு நாளைக்கு எவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருப்பாங்கன்னு சொல்லி பாருங்கள். பின்னாடி வீடியோவில் வரும் எல்லாம். அது எல்லாமே பார்த்துட்டு அவங்க கூட எல்லாம் கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு நான் 10 மணிக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா திரும்பியும் காலையில் 2 மணிக்கு எந்திரிச்சாதான் இங்கே 3 மணிக்கு கோயிலுக்கு வர முடியுங்கிறனால. ஆனால் இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் நேரம் 2 ஹவர்ஸ்க்கு மேலே இருந்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு திரும்பி மார்னிங் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஜம்முன்னு வந்திருந்தாங்க மார்னிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கும் நேற்று வந்தோம் இல்லையா, அதே கோயில் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோயில். காரமடை அரங்கநாதர் உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப ஃபேவரட் எனக்கு. எங்கள் தாத்தா வந்து என்னை அங்கே தான் கூட்டிகிட்டு போவார். பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லி வந்தாலே எப்போவுமே அங்கே தான் போவோம். ஆனால் இந்த தடவை என்னன்னு தெரியல, கடவுள் வந்து இங்கே வீரியம்பாளையம் பெருமாள் கோயிலுக்கு தான் நான் வரணும்னு முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. என்னை இன்வைட் பண்ணாங்க கோயிலிருந்தே, வாங்க நீங்கள் எங்கள் கோயிலில் வந்து உங்கள் இதில் வீடியோஸ் போடுறீங்களே, எங்கள் கோயிலில் வந்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்திருக்கேன். மணி 3. இப்போ எல்லோரும் கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வந்து எல்லாமே பாசுறங்க எல்லாமே படிக்கிறாங்க. அது எல்லாமே நம்ம வீடியோ பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாமே காட்டணும். அலங்கார poojai எல்லாமே பண்ணுறாங்க. இன்னைக்கு ஏகாதசி திருநாளில் கடவுள் இன்னைக்கு பெருமாள் சொர்க்கவாசல் புறப்பாடு இருக்குது. அதை தான் நம்ம முழுமையாக இன்னைக்கு கவர் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தாலும் நம்ம வீடியோவில் முழுமையாக நீங்கள் கடவுளோட புறப்பாடு பார்த்துடலாம். உள்ளே போய் பார்க்கலாமா? வாங்க. மணி 3, இன்னைக்கு 5, 5:30 மணி ஆகும். இது எல்லாமே முடியிருக்கு. எல்லாமே முடிச்சுட்டு தான் நம்ம போக போகிறோம். வாங்க.
நாராயணா நமோ நாராயணா திருப்பாதம் சரணம் பெருமாளே.
வெண்ணெய் அலைந்த குடுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு தேய்த்த காண்பன் நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் என்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே கொண்டு வைத்தேன் அழகனே நீராடவாராய். பார்மணி தொல் புதுவை கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாதும். பார்மலி தொல் புதுவை கோன் பட்டர்பிரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் வல்லார் தீவினையாதும் இவரே. வெண்ணை அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானோடேன்.
என்னை புளிப்பழம்
கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய். வெண்ணை அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புளிப்பழம் கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுவினோ நேரிழையே. சீர்மல் குமாய் பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வே கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன்.
ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவாய் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்.
உங்களுக்கு வந்துச்சா?
விசிஷ்டாயாம் அஸ்யாம் சர்வாபீஷ்ட நாம சம்பத்ராணாம் மத்தியே சம்பாவிதநாம சம்பத்ராம் அத்யாகும் ஊர்த்வரேதாம் சர்வாபீஷ்ட திரு அத்தியன உற்சவ பூர்வாங்க.
शुभे शोभने अद्याहं सम्प्रदाध्यायां सर्वमेघिनी अदत्यां निर्विघ्नेन पर्यन्तां सुप्रदे गोपायां वीर्यम्बाय क्षेत्राणां பொதுபக்த மகாஜனானாம் வீரிய ரங்கநாத பெருமாள் கைங்கரிய சபா அத்தியாகம் சகதமே யோகக்ஷேமா சுகினோ பவந்தோ அத்யாம் சர்வஜாம் திகதிக ஆயுகாரோக்கிய சர்வஜாம் சர்வமேவாம் அதிபூர்வாங்க சுபாத்யாயாம் வருஷ உற்சவ ஆரம்பாத்யாயாம் சம்பிரதாதே ரக்ஷார்ச்சன கோவிலாட்சண திவ்யாம் சம்பிரதே மமதாத்யாயாம் ரங்கநாதஸ்வாமினः சந்நிதத்யாம் சதாங்கிருதிகே சர்வமேவ தேனாப்யோதே சர்வம் ஜெயதே.
இன்னென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானோட்டேன்.
என்னை புளிப்பழம்
பழம் கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய். வெண்ணை அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நானொட்டேன். என்னை புளிப்பழம் கொண்டு இங்கெத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடவாராய்.